ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் அநேக காரியங்கள்ல நான் வெட்கப்பட்டு நிந்திக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு நிற்கிற ஆண்டவரே, எங்கே போனாலும் நான் கூனி குறுகி நிற்கிற நிலமையில தான் இருக்கிறேன். நான் என்ன செய்யுதுன்னு எனக்கு தெரியலை, எப்போது என் வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? எங்கே போனாலுமே என் முகம் செத்து போய் வருது. என் பிள்ளைங்க வெளியே போயிட்டு வந்தாலே செத்து போனவங்க மாதிரி தான் வராங்க. எங்கள் சூழ்நிலை எப்போ மாறும், எங்கள் சிறையிருப்பு எப்போ மாறும்னு கேட்குறீங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு, இனி நீங்கள் வெட்கப்பட்டு போகிறதே இல்லை. வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா 29ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கர்த்தர் யாக்கோப்பின் வம்சத்தை குறித்து, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதும் இல்லை. இனி யாக்கோபு வம்சம் என்ன செய்யறதில்லை, வெட்கப்படுவதும் இல்லை, அவருடைய முகம் செத்து போவதும் இல்லை என்று சொல்லி ஒரு அருமையான வார்த்தையை ஆண்டவர் கொடுக்கிறார். நீங்க எங்கெல்லாம் வெட்கப்படுத்தப்பட்டீங்களோ, எங்கெல்லாம் நிந்திக்கப்பட்டீங்களோ, எங்கெல்லாம் அவமானப்படுத்தப்பட்டீங்களோ, அதே இடத்துல ஒரு மேன்மையை கொடுக்கும்படியாக ஆண்டவர் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாட்களில உன்னுடைய குடும்பம், யாக்கோப்பின் வம்சம், உன்னுடைய குடும்பம் இனி தழைக்க போகிறது. உங்களுடைய சுக வாழ்வை அவர் துளிர்க்க போகிறார். எந்த காரியத்துல நீங்க சிறுமைப்படுத்தப்பட்டீங்களோ, எந்த காரியத்துல ஒதுக்கப்பட்டீங்களோ, அந்த காரியத்திலெல்லாம் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்க போகிறார். எங்கெல்லாம் போயிட்டு அப்படியே முகெல்லாம் செத்து போனது போல வந்திருக்கீங்களோ, அந்த இடத்துலலாம் உங்க முகத்தை பிரகாசிக்க பண்ணும்படியாக ஆண்டவர் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ பிரச்சனைகள் மத்தியில நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எல்லா காரியத்திலும் ஆண்டவர் விடுதலையை கொடுக்கும்படியாக, உன்னுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை காண பண்ணும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார். ஏன்னா சிறுமையும் எளிமையுமானவனை அவர் ஒருபோதும் கைவிடுகிறதே இல்லை, அவர் மறக்கிறதே இல்லை. எளியவனை அவர் என்ன செய்றார்? தூக்கி விடுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாள்ல உன்னை தூக்கி எடுக்கும்படியாக, உன்னை உயரத்தில் வைக்கும்படியான காரியத்தை ஆண்டவர் இந்த நாளிலே செய்து உன்னை கனப்படுத்த போகிறார். பயப்படாதீங்க. இந்த நாளில நீங்க வெட்கப்பட்டு போவதே இல்லை. இந்த காரியத்தை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் ஆண்டவரே, என்னை வெட்கப்பட விடாதேன்னு சொல்லி நீ ஜெபிக்கிற இல்லையா? நீ வெட்கப்பட்டு போவதே இல்லை. உன் பிள்ளைடைய திருமண காரியத்துல தேவைகள் அதிகமா இருக்கு, அந்த இடத்துல வெட்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு மேன்மையை கொடுக்க போறாரு. நீ வேலை செய்யற இடத்துல ஒரு மேன்மையை கொடுக்க போறாரு. உன் தொழில ஒரு மேன்மையை கொடுத்து ஆண்டவர் இந்த நாள்ல உன்னை கனப்படுத்தி ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய பிள்ளைகளுடைய முகங்கள் இனி செத்து போவதே இல்லைன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. அவர்கள் ஆண்டவரே இந்த நாட்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லைன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. இவருடைய பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் நீ ஒரு முடிவை கொடுத்து இவர்களை ஆசீர்வதித்து நீர் கனப்படுத்தப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் நீ ஆசீர்வாதத்தை கொடுங்க. இந்த நாட்களை உங்க வம்சத்தை ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.